அதாவதுங்க, இந்த திமுக வந்து இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள யாருமே வந்து எதிர்த்து பேசிடக்கூடாதுங்க. அவங்கள எதிர்த்து ஏதாவது ஒரு கருத்து நம்ம தெரிவிச்சிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து உடனே வந்து அவங்களால வந்து நம்ம வந்து மிரட்டப்படுவோம், அச்சுறுத்தப்பட்டு அந்த நம்ம என்ன பண்ணோமோ அந்த செயலை வந்து செயலிழக்க வச்சுருவாங்க. அப்படி தான் வந்து இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு விஷயத்தை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய தலைமுறை சேனல் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாங்க. அது வந்து திமுகவை வந்து பார்த்து கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. அதனால் இந்த திமுக என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கான ஒரு நெருக்கடியை கொடுத்து இந்த ஊடகத்தை வந்து மிரட்டி அந்த செய்தியை வந்து டெலீட் செய்ய வச்சுட்டு அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிவிட்டு அவங்க வந்து பகிரமாக பகிரங்கமாக வந்து திமுகட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரியான ஒரு செய்தியும், அது மட்டும் இல்லாமல் இந்த நம்ம சந்தானம் இருக்கார் பார்த்தீங்கன்னா, நடிகர் சந்தானம், அவர் வந்து இந்த வடக்குப்பட்டி ராமசாமி அப்படின்னு சொல்லி ஒரு படம் நடிக்கிறாரு. அதில் வந்து அவர் சந்தானம் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவரோட ட்விட்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு செய்தி குறுஞ்செய்தி ஒன்று போட்டிருக்காரு. அதாவது அந்த சீ படத்தில் உள்ள ஒரு சீன் எடுத்து போட்டுட்டு அதில் வந்து பொங்கல் வாழ்த்து சொல்கிற மாதிரி போட்டிருக்காரு. இந்த ரெண்டு சீ இந்த ரெண்டு வித ரெண்டு விஷயமுமே வந்து மிகப்பெரிய அளவில் வந்து சர்ச்சையாகி சமூக சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து பேசப்படுறாங்க. அப்படி என்ன தான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவதுங்க, சந்தானம் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய வடக்குப்பட்டி ராமசாமி படத்துலேருந்து இந்த பொங்கல் வைக்கிற மாதிரி வச்சு நீ வைக்கிறாங்க. அப்போ வந்து இன்னொருத்தர் வந்து கேட்குறாரு, ஏ நீ சாமியே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களே அந்த ராமசாமி அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் அந்த ராமசாமி இல்லை, சாமி கும்பிட்ற ராமசாமி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க.
டேய், இந்த சாமியே இல்லைன்னு சொல்லி ஊருக்குள்ள சுத்திட்டு தெரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ?
நான் அந்த ராமசாமி இல்ல.
இதை போட்ட உடனே வந்து இந்த திராவிட வாய்கள், இந்த தீகா கட்சிக்காரவங்க எல்லாரும் சேர்ந்து அவர் வந்து பெரிய அளவில் கொதற ஆரம்பிச்சிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை பார்த்து அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் தமிழரா தெலுங்கரா அப்படி வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்குறீங்களே, நீ எந்த லேபில் போயிட்டு டெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன ஒரு கேள்வி கேட்குறேன்னா, அதாவது திமுகவை சார்ந்தவங்களே வந்து பெரியார் வந்து யார் போனாலும் அவங்க வீட்டுக்கு போனாலும் அவங்களுடைய ஜாதி பேரை வந்து கேட்பார் அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. நான் சொல்லலை இந்த விஷயத்த, திமுகவை சார்ந்தவங்களே வந்து இந்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ பெரியார் வந்து எதுக்கு இந்த லேப் டெஸ்ட்டை வந்து எடுக்கிறாரு அப்படிங்கிறத நமக்கு ஒரு கேள்வி.
நெருப்பு வச்சுட்டானுங்க. அவரெல்லாம் அங்க போயிட்டாங்க. என்ன பெரியார் பக்கத்துல உட்கார வச்சுட்டு நீ ஐயா பார்த்துக்கணும். ஆறு ஏங்க கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுவதும் சாந்தமா கூட்டம் போற வரையும் அவரோட இருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. உன் பேர் என்னன்னு கேட்டாரு அவரு. என் பேரை சொன்னேன், துரைமுருகன் தான்.
சரி, எந்த ஊருன்னு கேட்டாரு. ஊரை சொன்னேன். நீ என்ன ஜாதின்னு கேட்டாரு.
அப்போ பெரியாரும் வந்து சாதி பற்று உடையவராக தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறது, அதாவது சுயசாதி பற்றும், அதுக்கு அது இல்லாமல் பிற சாதியோட யார் வந்தாலும் இந்த சாதி சாதிக்கு பேரை கேட்டு தான் அப்படின்னா தான், அதாவது ஒரு பேரை வச்சு ஊரை வச்சே வந்து பெரியார் வந்து வந்து சாதியை வந்து சொல்லிடுறாரு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு வேடிக்கையான ஒரு விஷயம்.
அவரை வந்து அழைப்பதற்காக இவங்க போயிருக்காங்க. அவரு உடனே வழக்கம் போல, அப்படியா கல்யாணம் பண்ணிக்கிறியா, உமாநாத்துங்கிற பேரை கேட்டாலே ஒரு மாதிரி இருக்கே, இந்த ஊர் இல்லையா எல்லாம் கேட்டுட்டு என்ன ஜாதி அப்படின்னு இருக்காரு. இவங்க உடனே பார்ப்பனர் அப்படின்னு இருக்காங்க. ஐய, போயும் போயும் ஒரு பாப்பான நீ.
நம்ம யூடியூப் புரோட்டஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இந்த சந்தானத்துக்கு வந்து ரீப்ளே ஒரு வீடியோ, அதாவது பெரியார் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போட்டாப்படி அதுலேயே வந்து நம்ம தம்பிங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பெரியார் இதையும் கேட்டிருக்காரு, இதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலடியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. உடனே
அவன் வீட்டுக்கு போன அவ்வளவு பெரிய சாதி வேறையா, வீட்டுக்கு போனா முதல் சாதி என்ன கேட்பானா? ஏன்னா ராமசாமி நாயக்கர் முதல் சாதியை கேட்டா கேட்பாரா? அந்த ஆளு போ பார்க்க போனோம் முதல் ஒரு சாதி எடுக்கிட்டு டைரியில எழுதி குறிச்சு வச்சுப்பாரு.
உடனே இப்போ சந்தானத்துக்கு ஆதரவாக வந்தால் உடனே சங்கி அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்ம யாருக்கு ஆதரவாலாம் கிடையாது. பெரியார் வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வந்து சொல்ல வரோமே ஒழிய, ஆனால் பெரியார் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்காக போராடினாரா? போராடினார், ஓகே, எல்லாமே ஓகே. பெண்ணியம் பற்றி பேசினாரா? பேசினார், கண்டிப்பாக பேசினார். பெண்ணியம் பற்றி பேசினாரா? பேசினார், எல்லாமே பண்ணார், ஓகே. ஆனால் இங்கே உள்ள எல்லாத்துக்குமே, எல்லா முன்னேற்றத்துக்குமே, சமூக முன்னேற்றத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பெரியார் அப்படிங்கிற சொல்கிறது தான் தவறான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து நம்மளோட கருத்து. அது மட்டும் இல்லாமல் புதிய தலைமுறை சேனல் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது இந்த பழைய கதை தான், அதாவது யார் அப்பா வீட்டு காசை வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற உதயநிதி கேட்டார் பார்த்தீங்களா, அதே மாதிரியான கேள்வியை வந்து இந்த அரசாங்கத்தை பார்த்து அவங்க சேனலில் வந்து கேட்டிருக்காங்க. அது எப்படின்னா, அது வந்து அவங்கள பார்த்துன்னு சொல்லி கேட்கல, அதை ஒரு ஃபாலோவாக ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா, ரேஷன் கடையில் வந்து ஆயிரரூவா காசு தரும்பொழுது யார் அப்பா வீட்டு காசை தரீங்க, எங்கள் காசு தானே தரீங்க, சீக்கிரமாக தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைலாக் மாதிரி வந்து அந்த வீடியோ வந்து பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அப்படி பதிவு செஞ்சதுனால இந்த திமுகவை பார்த்து இவங்க வந்து என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அது திமுகவுக்கு ஒரு பெரிய அசிங்கமாயிருச்சு. ஏன்னா அதாவது இவங்க வந்து ச மத்திய சர்க்காரை வந்து கேட்கலாம், யார் அப்பா வீட்டு காசு அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இவங்க தரும்போது மட்டும் அதில் Stalin photo, Udhayanidhi photo, Kalaignar photo, அவன் எது திறந்தாலும் நூற்றாண்டு விழா அப்படி இப்படின்னு சொல்லி இவங்களுடைய ஃபோட்டோ போடலாம் அப்படின்னா இது அவங்களுடைய குடும்ப பணமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது, மக்கள் பணம் தான் தராங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க பேரை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கு வந்து நம்மளை மிரட்டுவாங்க. அதே மாதிரி தான் அந்த சேனலையும் வந்து அவ்வளோ பெரிய ஊடகம், ஆல்ரெடி அந்த ஊடகம் எல்லாமே இவங்களுக்கு தான் வந்து சிங்சாங் போட்டுட்ருக்காங்க. இருந்தாலும் அவங்கள வந்து மிரட்டி அந்த பதிவை வந்து நீக்கம் நீக்கம் பண்ணியிருக்காங்க.
இந்த ரெண்டு விஷயம்தான் வந்து இன்றைக்கி வந்து சமூக சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுட்டு வருது. அதாவது வந்து பெரியார் அவர்கள் வந்து இந்த மக்களுக்காக போராடினாரா? போராடினார், ஓகே, இல்லை நான் சொல்லவே இல்லை. அது அவர் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு போராடினார் அப்படிங்கிறது ஒரு கருத்து. அதாவது இந்த நேரத்தில் வந்து யாருக்கு ஆதரவாக இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி பேசுவார். அடுத்த டைம் வந்து இன்னொருத்தருக்கு யாருக்கு ஆதரவாக இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி பேசக்கூடியவர் தான் பெரியார் அவர்கள். அப்படி இருக்கும்போது இங்கே உள்ள எல்லா ஒரு முன்னேற்றத்துக்குமே வந்து பெரியார் தான் காரணம் அப்படின்னு சொ அப்படின்னு சொல்கிறது தான் வந்து இங்கே உள்ள எல்லாத்துக்கும் பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இன்னமும் வந்து இந்த தமிழகத்தில் வந்து ஜாதி ஒழியப்படவில்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. நேற்று முத கொண்டு வரைக்குமே வந்து அதாவது வேறு ஜாதியை விட்டு பெண்ணு கல்யாணம் பண்ணதுனால எரிச்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள நிலைமை. அப்படி இருக்கும்போது பெரியாரை வந்து ஓர அப்படியே அவரால் தான் வந்து சாதி ஒழிஞ்சது, அவரால் தான் வந்து எல்லோரும் படித்தாங்க, நான் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்கேன்னா அவரால் தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறத ஃபஸ்ட்டு நிப்பாட்டிட்டு பெரியாரும் போராடினாருங்க இந்த ச இந்த தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்ல பழகுங்க. அப்படி சொல்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறவங்க வந்து இவங்க தமிழர் இவங்க தெலுங்கர் அப்படின்னு சொல்லும்போது எந்த அவங்க கக்கூசில் உட்காந்து நீங்கள் வந்து இந்த லேப் டெஸ்ட்லாம் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற நீங்களே பெரியார் வந்து அவங்க வீட்டுக்கு யார் போனாலுமே வந்து அவருடைய ஜாதியை கேட்டு அவர் பேர் ஊரை கேட்டாலே அவர் ஜாதியை சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரியான இருந்திருக்கு. அப்படிங்கும்போது அவரு ஏன் அவருக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.